Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து 6th 12th standard வரையும் பொலிட்டிக்கல் சயின்ஸில் இருக்க முக்கியமான 100 கொஸ்டின், அதாவது தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படும் 100 கொஸ்டின் வந்து ஒரே வீடியோவில் வந்து ஒரே தொகுப்பாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். Last Time REVISION கொஸ்டின்ஸாக இந்த டெஸ்ட் வந்து இருக்கும். ஸோ எல்லா கொஸ்டின்ஸுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸு, அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் டெஸ்ட் வந்து இருக்குது இந்த டெஸ்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எத்தனை கொஸ்டின்ஸ்க்கு வந்து உங்களுக்கு கரெக்ட் ஆன்சர் பண்ண முடியுது அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சென்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து geography, history, science, Tamil, so இது மாதிரி நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்துலேருந்துமே தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படும் 100 வினாக்கள் வந்து தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், 1969ஆம் ஆண்டு தமிழக அரசு யார் தலைமையில் மத்திய மாநில அரசுகளின் உறவுகள் குறித்து ஆராய்வதற்காக மூவர் குழு வந்து அமைக்கப்பட்டது? யாருடைய தலைமையில்? இதுக்குரிய ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சி, PV Rajamannar தலைமையில் வந்து அமைக்கப்பட்டது. ரெண்டாவது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பில் எந்த சட்ட திருத்தம் சிறிய அரசியல் அமைப்பு என கூறப்படுகிறது? ஆன்சர் ஏ, 42வது சட்ட திருத்தம். மூணாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் சரியான இணையை தேர்வு செய்க. கீழ்கண்ட இந்த சட்ட உறுப்புகள் அதனுடைய அர்த்தங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் சரியானது எது அப்படின்றத கண்டுபிடிக்கணும். இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டி தான். 1, 2, 3 மற்றும் 4 இது எல்லாமே சரியான இணை. சட்ட உறுப்பு 14 எதை பற்றி சொல்லுதுன்னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம். சட்ட உறுப்பு 17 எதை பற்றி சொல்லுதுன்னா தீண்டாமை ஒழித்தல் பற்றி சொல்லுது. சட்ட உறுப்பு 18 பட்டங்களை ஒழித்தல் பற்றி சொல்லுது. சட்ட உறுப்பு 21A தொடக்க கல்வி பெறும் உரிமை பற்றி சொல்லுது. நாலாவது கொஸ்டின், குடியரசுத் தலைவர் பதவி வகித்த ஒரே உச்சநீதிமன்ற நீதிபதி யார்? Answer C, M Hidayatullah. அஞ்சாவது கொஸ்டின், ராஜ்யசபா பற்றின தவறான கருத்து எது? கீழே இருக்க இந்த 4 கருத்துல ராஜ்யசபா பற்றின தவறான கருத்து எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி, உறுப்பினர்களின் வயது தகுதி 35 நிரம்பி இருக்க வேண்டும் என்பது தவறானது. மீதி மூணும் சரி. மாநிலங்களவை மொத்த உறுப்பினர்கள் 250, 12 உறுப்பினர்கள் குடியரசுத் தலைவரால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன, நியமிக்கப்படுகின்றன. மாநிலங்களவை நிரந்தரமான அவை, இதை கலைக்க முடியாது. இதன் பதவிக்காலம் வந்து 6 ஆண்டுகள். ஆறாவது கொஸ்டின், அரசியலமைப்பில் எந்த சட்டப்பிரிவு மாநில ஆளுநரின் நிர்வாக அதிகாரத்தை பற்றி கூறுகிறது? ஆன்சர் ஏ, சட்டப்பிரிவு 154. ஏழாவது கொஸ்டின், மத்திய மாநில அரசுகளின் உறவுகளை குறித்து ஆராய்வதற்காக அமைக்கப்பட்ட குழு எது?
ஆன்சர் வந்து சி சர்க்காரியா குழு. எட்டாவது கொஸ்டின், மாநில பல்கலைக்கழகங்களின் வேந்தராக செயல்படுபவர் யார்? ஆன்சர் பி ஆளுநர். ஒன்பதாவது கொஸ்டின், தமிழகத்தில் சட்டமன்ற மேலவை நீக்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் 1986. 10வது கொஸ்டின், பஞ்சாப், ஹரியானா மற்றும் யூனியன் பிரதேசமான சண்டிகர் ஆகிய பகுதிகளுக்கு எந்த மாநிலத்தின் உயர்நீதிமன்றம் பொது நீதிமன்றமாக உள்ளது? ஆன்சர் வந்து சண்டிகர். 11வது கொஸ்டின், அணிசேரா இயக்கம் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் யார்? Answer A V Krishna Menon. 12வது கொஸ்டின், இந்தியா தனது முதல் பூமிக்கடியிலான அணு சோதனை, அதாவது நிலத்தடி அணுவெடிப்பு திட்டத்தினை நிகழ்த்திய ஆண்டு எது? ஆன்சர் பி 1974ஆம் ஆண்டு. 13வது கொஸ்டின், தொடக்க கல்வி பெறும் உரிமை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? தொடக்க கல்வி பெறும் உரிமை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 21A. 14, குடிமக்களின் அடிப்படை உரிமைகளுடன் தொடர்புடைய 1215ஆம் ஆண்டு உரிமைகள் பட்டயம் யாரால் முதலில் எழுதப்பட்டது? ஆன்சர் முதலாம் ஜான் அவர்களால் எழுதப்பட்டது. 15வது கொஸ்டின், இந்தியாவின் எத்தனை மாநிலங்கள் நேபாள எல்லையை பகிர்ந்து கொள்கின்றன? ஆன்சர் 5 மாநிலங்கள். 16வது கொஸ்டின், இந்தியாவும் எந்த நாடும் சர்வதேச சூரிய சக்தி கூட்டணியை அறிமுகப்படுத்தியது? ஆன்சர் பிரான்ஸ். 17, அமைச்சரவை குழுவின் இரண்டாவது வகையினர் யார்? ஆன்சர் இராஜாங்க அமைச்சர்கள். 18, நவீன உலகின் மக்கள் தொகை கணக்கெடுப்பை முதன் முதலில் நடத்திய நாடு எது? ஆன்சர் டென்மார்க். 19, தீண்டாமை ஒழித்தல் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 17. 20, ஒரு கீழ் நீதிமன்றம் தனது சட்ட எல்லையை தாண்டி செயல்படுவதை தடுப்பது எது? ஆன்சர் தடையுறுத்தும் நீதி பேராணை. 21, அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற ஆண்டு எது? ஆன்சர் 1946 டிசம்பர் 9. 22, இந்திய அரசியல் நிர்ணய சபையின் போது எத்தனை திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டன?
ஆன்சர் 2473 திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டது. 23வது கொஸ்டின், இந்தியா தன் இரண்டாவது மிக நீளமான எல்லையை எந்த நாட்டோடு பகிர்ந்துள்ளது? ஆன்சர் மியான்மர். 24. பஞ்சசீலம் என்ற சொல் எந்த மொழி சொல்லாகும்? ஆன்சர் சமஸ்கிருதம். 25. சபஹார் ஒப்பந்தம் எனப்படும் முக்கூட்டு ஒப்பந்தத்தில் உள்ள நாடுகள் எவை? ஆன்சர் டி இந்தியா, ஆப்கானிஸ்தான் மற்றும் ஈரான். 26. கூற்று காரணம். கூற்று: பண மசோதாவை சட்டமன்ற கீழவையில் மட்டுமே அறிமுகப்படுத்த முடியும். காரணம், சட்டமன்ற கீழவையின் அனுமதியின்றி புதிய வரிகளை விதிக்க முடியாது. இதுக்குரிய சரியான ஆன்சர் என்ன அப்படின்னு பாருங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி தான். கூற்றும் சரி, காரணமும் சரி. 27. இந்திய அரசியல் சட்டத்தில் எந்த பகுதி மத்திய மாநில அரசுகளை நிதி சார்ந்த உறவுகளை பற்றி விளக்குகிறது? ஆன்சர் பகுதி 12. 28. முதலாவது மொழிக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் 1955. 29. இந்திய அரசியலமைப்பின் முகவுரை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் 1947 டிசம்பர் 22. 30வது கொஸ்டின், 2002ஆம் ஆண்டு 86வது சட்ட திருத்த பிரிவு 45இன் திருத்தம் மாநில அரசுகள் முன்பருவ மழலையர் கல்வியை எத்தனை வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு வழங்க அறிவுறுத்துகிறது? ஆன்சர் 6 வயதுக்குள் குழந்தைகளுக்கு. 31. இந்திய அரசியலமைப்பில் உள்ள அடிப்படை கடமைகள் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? Answer Soviet Russia. 32. இந்திய அரசியலமைப்பின் முகவுரை எவ்வாறு தொடங்கப்படுகிறது? ஆன்சர் இந்திய மக்களாகிய நாம். 33. இந்தியாவில் மாநில அவசர நிலை பிரகடனம் முதலில் எங்கு அறிவிக்கப்பட்டது? ஆன்சர் பஞ்சாப். 34. 2000 ஆண்டு அரசியலமைப்பு செயல்பாடு குறித்து ஆய்வு செய்ய யார் தலைமையில் தேசிய சீராய்வு ஆணையம் அமைத்தது? ஆன்சர் சி MN Venkatachaliah தலைமையில். 35. அரசியலமைப்பு சட்டங்களுக்கான உரிமையின்படி நீதிமன்றத்தை அணுகியதன் மூலம் தனது வேலைவாய்ப்பு உரிமையை பெற்றவர் யார்? ஆன்சர் பிரித்திகா யாஷினி. 36. 1976ஆம் ஆண்டு மாநில பட்டியலிலிருந்து 5 துறைகள் பொது பட்டியலுக்கு மாற்றியது எத்தனையாவது சட்ட திருத்தமாகும்?
ஆன்சர் 42வது சட்ட திருத்தம். 37. 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26 அன்றோ அல்லது அதற்கு பின்னரோ இந்தியாவில் பிறந்த அனைவரும் இந்திய குடிமக்களாக கருதப்படுவர் என்ற குடியுரிமை பெறும் வழிகளில் இது எந்த வழிமுறையாகும்? இந்த மாதிரி பெறுறது எந்த வழிமுறையாகும்? ஆன்சர் பிறப்பின் மூலம். 38. இந்தியாவில் எந்த ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் முதல் முறையாக நோட்டா அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆன்சர் 2014. 39. அரசியலமைப்பு என்ற கொள்கை முதன் முதலில் தோன்றிய நாடு எது? ஆன்சர் அமெரிக்கா. 40. இந்திய அரசியல் நிர்ணய சபையில் எத்தனை சுதேச அரசுகளை நியமன உறுப்பினர்கள் இருந்தனர்? ஆன்சர் 93 உறுப்பினர்கள். 41. இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞரை நியமிக்க இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவு வழிவகை செய்கிறது? ஆன்சர் சட்டப்பிரிவு 76. 42. உச்சநீதிமன்றம் தொடங்கப்பட்ட நாள் எது? ஆன்சர் 1950 ஜனவரி 28. இடிமின்னல் நிலம் என்று அழைக்கப்படும் நாடு எது? ஆன்சர் பூடான். இந்தியாவில் இருந்து பூடானுக்கு சென்று புத்த மதத்தை பரப்பிய புத்த துறவி யார்? ஆன்சர் குரு பத்மசம்பவா. ரூர்கேலோ இந்துஸ்தான் எஃகு நிறுவ உதவி செய்த நாடு எது? Answer C Germany. 46. மாநில அரசின் தலைமை வழக்கறிஞரை நியமனம் செய்பவர் யார்? ஆன்சர் ஆளுநர். 47. தமிழகத்தில் சுதந்திரத்திற்கு பிறகு நடைபெற்ற பொது தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சரானவர் யார்? ஆன்சர் ராஜகோபாலாச்சாரி. 48. இந்திய வெளியுறவு கொள்கை ஏற்றுக்கொண்டு வழிநடத்தும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 53. 49. நாம் ஒருவரை முற்றிலும் சார்ந்தோ அல்லது தனித்தோ இருக்க முடியாது, ஆனால் இவ்வுலகில் ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ்கிறோம் என கூறியவர் யார்? ஆன்சர் ஜவஹர்லால் நேரு. 50. கீழ்காண்பனவற்றில் தவறான கூற்று எது? ஆன்சர் சி தென்கிழக்கில் உள்ள அண்டை நாடு இந்தோனேஷியா என்பது தவறானது. மீதி மூணும் சரி. கிழக்கில் உள்ள நாடு வங்காளதேசம், தூர கிழக்கில் மியான்மர், தென்மேற்கில் மாலத்தீவு. இந்திய அரசியலமைப்பு எந்த நாட்டு பாணியில் எழுதப்பட்டது?
Answer Italy. 52. அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவரால் நிறுத்தி வைக்க முடியாத சட்டப்பிரிவு எது? ஆன்சர் 20 மற்றும் 21வது சட்டப்பிரிவு. 53. எட்டாவது அட்டவணையின் ஆரம்பத்தில் எத்தனை மொழிகள் இருந்தது? ஆன்சர் 14 மொழிகள். 54. பொதுப்பட்டியலில் உள்ள துறைகள் குறித்து சட்டமியற்றும் பொழுது முரண்பாடு ஏற்பட்டால் இறுதியானது எது? ஆன்சர் மத்திய அரசு இயற்றும் சட்டம். 55. மாநில அவசர நிலை பிரகடனப்படுத்தும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு 356. 56வது கொஸ்டின், ஒரு சுதந்திரமான நீதித்துறை என்ற கருத்தை முன்மொழிந்த முதல் அரசியல் தத்துவஞானி யார்? Answer Montesquieu. 57. Doctor BR Ambedkar எதனை அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் என கூறினார்? ஆன்சர் அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகளை. 58. மத்திய அரசின் ஒவ்வொரு நிர்வாக நடவடிக்கையும் குடியரசுத் தலைவரின் பெயரில் நடைபெற வேண்டும் என கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் 77வது பிரிவு. 59வது கொஸ்டின், ஒவ்வொரு ஆண்டும் முதல் கூட்டத்தொடர் யாரின் உரையுடன் தொடங்குகிறது? ஆன்சர் குடியரசுத் தலைவர். 60. ஆளுநருக்கும் அமைச்சரவைக்கும் இடையே இணைப்பு பாலமாக விளங்குபவர் யார்? ஆன்சர் முதலமைச்சர். சட்ட மேலவை உருவாக்கம் நீக்கம் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் 169 சட்டப்பிரிவு, 9ஆம் சட்டப்பிரிவு. 62. அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் பாகுபாட்டை காட்ட தடை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் பிரிவு 29(2). சீனாவின் அணு சோதனைக்கு பதிலடியாக இந்தியா தனது முதல் பூமிக்கடியிலான சோதனை திட்டத்தை 1974ஆம் ஆண்டு எங்கு நிகழ்த்தியது? ஆன்சர் பொக்ரான்ல. 64. மக்களவை பற்றின தவறான கருத்து எது? ஆன்சர் டி 12 பேர் குடியரசுத் தலைவர்களால் நியமிக்கப்படுகின்றன என்பது தவறான கருத்து. அடுத்த கொஸ்டின், நாடாளுமன்ற இரு அவைகளின் கூட்டு கூட்டத்திற்கு தலைமை வகிப்பவர் யார்? ஆன்சர் ஏ மக்களவை சபாநாயகர். 66. 1950ஆம் ஆண்டு அரசியலமைப்பின் தொடக்கத்தில் ஒரு தலைமை நீதிபதி உட்பட எத்தனை நீதிபதிகளை உச்சநீதிமன்றம் கொண்டிருக்கிறது?
ஆன்சர் 8 நீதிபதிகளை. 67. இந்திய குடியரசுத் தலைவர் பற்றிய கருத்துக்களில் தவறானது எது? ஆன்சர் வந்து டி தான் வந்து தவறானது. 68. மக்களவையில் ஆங்கிலோ இந்தியர் சமூகத்தை சேர்ந்த எத்தனை நபர்களை குடியரசுத் தலைவர் வந்து நியமிக்கிறார்? ஆன்சர் 2 பேரை. 69. நீதிமன்றத்தால் தண்டனை பெற்ற ஒருவரின் தண்டனையை குறைக்கவும் ஒத்திவைக்கவும் மன்னிப்பு வழங்கவும் அதிகாரம் வழங்கிய சட்டப்பிரிவு எது? ஆன்சர் 72வது சட்டப்பிரிவு. 70வது கொஸ்டின், இந்தியாவில் முதன் முதலில் உயர்நீதிமன்றம் எங்கு தொடங்கப்பட்டது? ஆன்சர் கல்கத்தா. 71. இந்திய அரசியலமைப்பில் முதல் சட்ட திருத்தம் வருவதற்கு காரணமாக இருந்த வழக்கு எது? ஆன்சர் செண்பக துரைராஜன் வழக்கு. 72. 1988ஆம் ஆண்டு வாக்களிக்கும் வயது 21 இருந்து 18ஆக குறைக்கப்பட்ட சட்ட திருத்தம் எது? ஆன்சர் 61வது சட்ட திருத்தம். உத்திரமேரூர் கல்வெட்டு எந்த மாவட்டத்தில் உள்ளது? ஆன்சர் காஞ்சிபுரம். 74. தன்னிறைவு பெற்ற கிராம சுயராஜ்யம் என்று வலியுறுத்தியவர் யார்? ஆன்சர் மகாத்மா காந்தி. 75. உத்திரமேரூர் கல்வெட்டு எந்த மன்னனின் உள்ளாட்சி அரசாங்கம் பற்றி தெளிவாக கூறுகிறது? ஆன்சர் முதலாம் பராந்தக சோழன். 76. ஊரக உள்ளாட்சி அமைப்புகளை ஏற்படுத்தவும் அதை மேற்பார்வையிடவும் மாவட்ட அளவில் வாரியங்களை ஏற்படுத்தவும் நடவடிக்கை எடுத்தவர் யார்? ஆன்சர் ரிப்பன் பிரபு. 77. மு. கருணாநிதி முதலமைச்சராக இருந்தபோது பிற்படுத்தப்பட்டோர் நலன் குறித்து ஆராய்ந்திட யாருடைய தலைமையில் குழு வந்து அமைக்கப்பட்டது? ஆன்சர் சட்டநாதன் குழு. 78. அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 73வது திருத்தம் மூலம் சேர்க்கப்பட்ட புதிய அட்டவணை எது? ஆன்சர் 11வது அட்டவணை. ஆகஸ்ட் 28 1891 ராபர்ட் கால்டுவெல் எங்கு வந்து இறந்தார்? ஆன்சர் கொடைக்கானல். மகாராஷ்டிராவில் பிராமணர் அல்லாதோர் இயக்கத்தை தொடங்கியவர் யார்? ஆன்சர் ஜோதிபா பூலே. சமூக நீதியின் பிறப்பிடமாகவும் முகவரியாகவும் இருக்கும் மாநிலம் எது? ஆன்சர் தமிழ்நாடு. 82. விடுதலைக்கு பின்னர் உருவாக்கப்பட்ட ஒரே அனைத்து இந்திய பணி எது? ஆன்சர் இந்திய வனப்பணி. அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் முதல் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்?
Answer Sir Ross Barker. 84. முதலாவது சுயமரியாதை மாநாடு நடைபெற்ற இடம் எது? ஆன்சர் செங்கல்பட்டு. குலக்கல்வி திட்டத்தை ஒழித்தவர் யார்? ஆன்சர் காமராஜர். 1976ஆம் ஆண்டு தேசிய அவசர நிலை காலத்தில் 42வது திருத்தத்தை கொண்டு வந்தவர் யார்? ஆன்சர் இந்திரா காந்தி. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் சுயமரியாதை திருமணங்கள் அங்கீகரிக்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் 1967. இந்திய அரசியலமைப்பில் சொத்துரிமை தற்போது எந்த பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 300A என்ற பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளது. 89. வாரிசு அடிப்படையில் கிராம நிர்வாக அலுவலரான கர்ணம் பதவிக்கு முடிவு கட்டியவர் யார்? Answer MG Ramachandran. 91. இந்திய அரசியலமைப்பு முதன்மை வரைவாளர் டாக்டர் BR அம்பேத்கரின் எந்த உறுப்பு அவருடைய வரைவை எழுத மறுத்தார்? ஆன்சர் சி உறுப்பு 370. முக முக்கியத்துவம் கொண்ட அலுவலர் தலைமை தணிக்கையாளர் என கூறியவர் யார்? Answer doctor BR Ambedkar. Andhra மாநிலம் அமைக்க கோரி சாகும் வரை உண்ணாவிரதம் போராட்டம் மேற்கொண்டவர் யார்? ஆன்சர் பொட்டி ஸ்ரீ ராமலு. தன்னாட்சி இயக்கம் ஹோம் ரூலை தொடங்கியவர் யார்? ஆன்சர் அனிபெசன்ட் அம்மையார். இங்கிலாந்து அரசால் விசாரிக்கப்பட்ட முதல் வழக்கு எது? ஆன்சர் அசன்டினா வழக்கு. நிதி சட்ட முன்வரைவை மாநிலங்களவையில் எத்தனை நாட்கள் நிறுத்தி வைக்க முடியும்? ஆன்சர் 14 நாட்கள். இந்திய குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடும் நபர் இந்திய ரிசர்வ் வங்கியில் எவ்வளவு வைப்பு தொகையாக கட்ட வேண்டும்? ஆன்சர் 15,000 ரூபாய். மக்கள் திட்டம் என்று அழைக்கத்தக்க திட்டத்தினை முன்மொழிந்தவர் யார்? Answer MN Roy. ஒரு நபரை உயிருடன் கொண்டு வந்து நிறுத்தும்படி கூறும் நீதி பேராணை எது? ஆன்சர் ஆட்கொணர்வு நீதி பேராணை. விடுதலைக்கு முன்பு மொழி அடிப்படையில் உருவாக்கப்பட்ட மாநிலம் எது? ஆன்சர் ஒடிசா. செக்குலரிசம் என்ற பதத்தை உருவாக்கியவர் யார்? Answer George Holyoake.
இந்த வீடியோவில் வந்து 6th 12th standard வரையும் நம்ம பொலிட்டிக்கல் சயின்ஸில் இருக்க முக்கியமான கொஸ்டின்ஸ், அதாவது நம்ம எக்ஸாமுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்து நம்ம டெஸ்ட்டாக பார்த்தோம் 100 கொஸ்டின்ஸு. இதே மாதிரி அடுத்து பார்த்திங்கன்னா geography, history, economics and Tamil current அஃபேர்ஸ்லேருந்து நம்ம ரெகுலராக வந்து வீடியோஸ் வந்து போட போகிறோம். ஸோ எல்லா டெஸ்ட் வீடியோஸுமே வந்து அட்டன் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ கம்பல்சரி டெஸ்ட் எழுதி பாருங்கள். ஸோ அதுக்கு ஹெல்ப்பாக இருக்க மாதிரி தான் நம்ம சேனலில் தொடர்ந்து டெஸ்ட் வீடியோஸ் வந்து போட போகிறோம். ஸோ அதையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.